வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி அன்றைக்கி ஆடை எடுத்ததை உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா? முப்பது நாள் எப்படி மூணு பாக்ஸில் எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து இப்போ கொஞ்சம் காலையில் நான் எந்திரிச்ச உடனேயே ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்து ஒரு டப்பாவில் இருந்தது எடுத்துட்டேன். இது எடுத்த தண்ணி இது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணெய், அதில் வந்த வெண்ணெய் இது எடுத்துட்டேன் காலையிலேயே. எல்லாம் ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து நான் வீடியோ காமிச்சேனாக்கா உங்களுக்கு வந்து வீடியோ ரொம்ப லாங்காக போகும். அதனால் ஃபஸ்ட் பாட்டி வந்து முதல்ல எடுத்ததை காமிச்சிட்டு இப்போ ரெண்டாவது எடுத்ததை காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாவது தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் இருக்கணும். மூணு மணி நேரம் வச்சு அந்த எண் வெண்ணெய் மேலே மிதந்து வரும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெண்ணெய் எடுங்க. அப்போ தான் வெண்ணெய் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி கையிலேயே வெண்ணெய் எடுக்கிறது எப்படின்ற காமிக்கிறேன் உங்களுக்கு. பிளெண்டர்லாம் தேவையே இல்லை. தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா வெண்ணெய் திரண்டு மேலே வரும். உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து தண்ணி ஊற்றி பண்ணிங்கன்னா வராது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அது மிதந்து மேலே இருக்கும். அந்த சமயம் சிலுப்புனிங்கன்னா நல்லா ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நான் ரெண்டாவது எடுக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு ஊற்றி வச்சு. இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். இப்படியே சிலுப்பிக்கிட்டே வந்தோம்னா அந்த வெண்ணெய் மட்டும் மஞ்ச அப்படியே மஞ்சள் கலராக தனியாக வந்து நிற்கும். தண்ணி தனியாக, வெண்ணெய் தனியாக நிற்கும். நீங்கள் கையிலேயே பிளெண்டர்லாம் எதுவுமே தேவையில்லை. கையிலேயே எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறதுன்னு பாட்டி சொல்கிறேன். முதல்ல தண்ணி ஃப்ரிட்ஜர் ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுட்டுங்க ஒரு பாத்திரத்தில். நான் பாட்டி ஊற்றி வச்சுருக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து காமிக்கிறேன் இது எப்படி வெண்ணெய் வருதுன்னு உங்களுக்கு காமிச்சிட்டு. ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சீக்கிரம் எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெண்ணெய் எடுத்துடலாம். முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நான் பிளெண்டரில் எடுப்பேன். அதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது மிக்சியில் எடுப்பேன். இப்போ வந்து கையிலேயே எப்படி வெண்ணெய் ஈஸியாக எடுக்கலான்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி சிலுப்பிக்கிட்டே இருக்கும்போது பாருங்கள் எப்படி தனியாக மேலே வருது பாருங்கள். உங்களுக்கு கை வலிச்சதுன்னா விட்டு விட்டு பண்ணுங்கள். உடனே பண்ணி சிலுப்பிக்கிட்டே இருக்கணுன்றது அவசியம் இல்லை. கை வலிச்சா விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து பண்ணுங்கள். பாருங்கள், உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இப்படியே சில் ஒரு பத்து நிமிஷம் தான் பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் நேரம் தான் சிலுப்புனேன். வெண்ணெய் வந்துருச்சு பாருங்கள் மேலே. இது பாருங்கள், தண்ணி தனியாக வந்துருச்சு, வெண்ணெய் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இது வெண்ணெய். இப்போ பாட்டி இந்த வெண்ணெயை எடுத்துக்கிறேன். எடுக்கிறேன் பாருங்கள்.
வெண்ணெய் தனியாக, அந்த பால் தனியாக வந்துடும். அந்த பாலை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நான் இந்த பாலில் என்ன பண்ணுவேன், அரிசி போட்டு சமைச்சு நாய்ங்களுக்கு கொடுத்துருவேன். நிறையா பால் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குடிக்கிறதுக்கும் கொடுத்துருவேன். பாட்டி எதையுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். பாருங்கள், ரெண்டு பாக்ஸில் இருக்கிறத போடு எடுத்ததே எப்படியும் ஒரு கிலோ வந்துருச்சு பாருங்கள். இது மறுபடியும் நல்லா ஐஸ் வாட்டரில் போட்டு நல்லா அலசணும். ஒரே இதில் நம்ம பண்ணக்கூடாது, பால் வாசனை அடிக்கும். நல்லா ஐஸ் வாட்டரில் நான் அடுத்தது காமிக்கிறேன் பாருங்கள். வீட்லேயே அழகாக பால் வாங்கி நீங்கள் ஆடை எடுத்து வெண்ணெய் எடுக்கலாம். நல்லாவே சுத்தமான வெண்ணெய். இதே நீங்கள் பட்டருக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. பட்ரு ப்ரெட்டு குழந்தைங்களுக்கு ப்ரெட்டுக்கு போட்டு கொடுக்கலாம், சாண்ட்விட்சுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கு பாட்டி கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு தான் அந்த கேக்கெல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் தான் உருக்குவேன். பாட்டி பாருங்கள், அதில் வெண்ணெய் எடுத்துட்டேன். நேத் நேற்றுங்கிறேன். இப்போ காலையில் எடுத்த வெண்ணெயும் இப்போ எடுத்த வெண்ணெயும் இப்போ இதில் போட்டிருக்கேன். அதோடைய பால் பாருங்கள், இவ்வளோ பால் இருக்குது, இதிலே ஊற்றிடுறேன். இந்த பால் இப்போ பாதி பால் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நான் ஸோ இந்த பாலை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இந்த பாலை நம்மளும் ஒன்றுமே யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பட்டர் மில்க்குன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுத்துறாதீங்க. இது பட்டர் மில்க் கிடையாது. இது நம்ம வெண்ணெய் எடுத்தது அன்னைக்கு அன்னைக்கு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதான் பட்டர் மில்க். இது பட்டர் மில்க் இல்லை. இது வந்து இப்போ நம்ம வந்து இப்போ நாய்க்கு சமைக்கிறதுக்கு பாதி எடுத்துகிட்டு பாதி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஊற்றிடுவேன். இப்போ நான் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் ஊற்றிட்டு இதுலேயும் எவ்வளோ இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறி அந்த வெண்ணெய் மேலே வந்தால் தான் வெண்ணெய் நம்ம சிலுப்பும்போது வரும். நீங்கள் உடனே போட்டு சிலுப்புனீங்கன்னா வராது. அப்போ தான் கையில் ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். பாருங்கள், பாட்டி கையிலேயே ஈஸியாக எடுத்துட்டேன். இப்போ வெண்ணெய் அடுத்த தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், எடுத்து எப்படி ஊற வைக்கிறேன்னு பாருங்கள், காமிக்கிறேன். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் தண்ணி. இந்த தண்ணியை எடுத்து இந்த மாதிரி வெண்ணெய் சிலுப்புறதுக்கு முன்னாலே ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அது க்ளீன் பண்ணுறதுக்கும் ஐஸ் வாட்டரை தான் க்ளீன் பண்ணணும். நீங்கள் பச்சை தண்ணியில் க்ளீன் பண்ணிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். இப்போ இந்த வெண்ணெய் எடுத்து அதில் போட்டுக்கிறேன். அதில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் போட்டுக்கிறேன். டிஃபன் பாக்ஸில் இருந்ததெல்லாம் எடுத்தாச்சு. ரெண்டு டிஃபன் பாக்ஸில் வச்சுருந்தேன். ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வெண்ணெயும் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கிறத எடுக்கிறேன். இது உடனே நான் சிலுப்புனேன்னா வராது, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். உடனே சிலுப்புனோம்னா அப்படியே அது பாட்டுக்கு திக்காக தான் வருமே தவிர வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வராது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் கரெக்டாக ஆகும் அந்த வெண்ணெய் மேலே வர்றதுக்கு. இந்த மாதிரி போட்டு இப்படி கலக்கி விட்டுருங்க.
இப்படி திக்காக பால் மாதிரி தான் இருக்கும். இப்படி வச்சுருவோம். வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணெய் அப்படியே மிதந்து மேலே வரும். அந்த சமயம் சிலுப்புனிங்கன்னா சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துடும் வெண்ணெய் உங்களுக்கு. இது ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருந்து காமிக்கிறேன் பாட்டி. பாருங்கள், எல்லாம் ஊற்றிட்டேன். இதை மூடி வச்சுருக்கிறேன். ரெண்டு மணி நேரம் பொறுத்து பா காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் அப்படியே மேலே அப்படியே மிதந்து வரும். அந்த சமயம் சிலுப்புனோம்னா பத்து நிமிஷத்துலேயே வெண்ணெய் எடுத்துடலாம். அந்த வெண்ணெய் எடுக்கும்போது பாட்டி காமிக்கிறேன். தண்ணியை மறுபடியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருங்க. கழுவுற இன்னும் கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நம்ம அந்த வெண்ணெயை கழுவுறதுக்கு ஐஸ் வாட்டர் தான் தேவைப்படும். பாருங்கள், பாட்டி இப்போ ஊற்றி வச்சேன் இல்லையா தண்ணி, ரெண்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே வச்சுட்டேன் பாட்டி. இப்போ இது நீ இது வந்து காலையில் பண்ண ஒரு காலைல ஒரு பதினோரு மணிக்கு பண்ண இது பதினோரு மணிக்கு எடுத்த வெண்ணெய். அதில் கொஞ்சம் தே பாட்டி கழுவிட்டேன். இதில் கொஞ்சம் வெண்ணெய் தேவைப்பட்டுச்சு பாட்டிக்கு, அதனால் கொஞ்சம் கழுவி கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வெண்ணெய்ன்ட்டு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி மஞ்சள் கலராக மேலே திரண்டு வரும். இது ரொம்ப ஈஸியான இது. பாட்டி ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்காததுக்கு முதல்ல பாட்டி இந்த மாதிரி தான் கையில் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன் வெண்ணெய். அதுக்கப்புறம் தான் பிளெண்டர்லாம் வாங்கி கொடுப்போம். அதுக்கப்புறம் மிக்சியில் எடுத்தால் இன்னும் நல்லா வருமோ அப்படின்ட்டு நிறையா நான் வீடியோங்கெல்லாம் பார்த்துட்டு மிக்சியில் எடுக்க ஆரம்பித்தேன். அது ரொம்ப எனக்கு சிரமமாகவே இருந்துச்சு எடுக்கிறது, கழுவுறது, அது போடுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் பிளெண்டரில் எடுத்தேன். அதுவும் எனக்கு மிஷினில் வச்சு கையை பிடிச்சிக்கிட்டே இருந்து அது அந்த இந்த மாதிரி பதத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு. ஆனால் இது ரொம்ப சீக்கிரம் வந்துடும். ஆரம்பத்தில் நான் இப்படி தான் எடுத்தேன் பாட்டி. இதுதான் ஈஸியான முறை உங்களுக்கு. நீங்கள் வெண்ணெய் வீட்டில் எடுக்கணும், பிளெண்டரும் வேண்டாம், மிக்சியும் வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கோ எடுக்கிறதுக்கோ எந்த கஷ்டமும் இருக்காது. ரொம்ப சீக்கிரம் எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம். அதனால் ஆரம்பத்தில் எடுத்த மாதிரியே மறுபடியும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு மறுபடியும் இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் ஊற்றி கிளறி வச்சுருங்க. காலையிலேயே உங்களுக்கு வேலையெல்லாம் இருக்கும்போது தண்ணி ஊற்றி கிளறி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மறந்துடுங்க, அதை மறந்துடுங்க, அப்படியே விட்டுருங்க. அது ஒன்றுமே ஆகாது, அப்படி விட்டுருங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் டீ எல்லாம் குடிச்சிட்டு சாயந்தரமாக எடுங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கும்போது எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா திரண்டு மேலே வரும்போது, இப்போ பாட்டி இப்போ ஓவர் ரொம்ப நேரம் ஒரு மூணு மணி நேரம் பக்கம் இருக்கும் வச்சுருக்கேன். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக திரண்டு வந்திருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தண்ணி மே கீழேயும் தண்ணி பாருங்கள் பச்சை தண்ணி மாதிரி வந்திருக்குது. இருந்தாலும் நம்ம இதை சிலுப்பி தான் ஆகணும். சிலுப்புனா தான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ஆடைங்கள்லாம் வந்து கீழே வரும். இது ரொம்ப ஈஸி, ஒரு கஷ்டமும் உங்களுக்கு தெ வராது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் எடுத்துடலாம் வெண்ணெய். நீங்கள் வெண்ணெய் எடுக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். ஃப்ரிட்ஜரில் வைக்காதீங்க, ஆடையை மட்டும் ஃப்ரிட்ஜரில் வைங்க. நீங்கள் வந்து ஆடையை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எப்போ உங்களுக்கு பத்து நாளில் தேவைப்பட்டால் கூட எடுத்து நிறைஞ்சிருச்சுன்னா வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. நான் கரெக்டாக ஒரு மாதம் பொறுத்து தான் எடுத்து வைப்பேன். எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும் இந்த நெய் வெண்ணெயெல்லாம். ப்ரெட்டில் போட்டு கொடுப்பேன். பருப்பு வெறும் பருப்பு கடைஞ்சோன்னா நெய் ஊற்றி கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வருது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்னா இந்த மாதிரி சீக்கிரமாகவே எடுத்துடலாம். நம்ம தண்ணி ஊற்றி திரும்பி அலச தானே போகிறோம். அதனால் அந்த பால் வாசனை, அந்த புளிப்பு வாசனைலாம் வர புளிப்பு வாசனை வரவே வராது. ஏன்னா நல்ல ஆடை நம்ம எடுத்து வைக்கிறோம் இல்லையா, ஃப்ரிட்ஜரில் தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் புளிப்பு வாசனை வரவே வராது. பாருங்கள், நான் வீடியோ ஸ்கில் பண்ணாமல் தான் காமிக்கிறேன். ஆனால் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். பாருங்கள், முழுசாக பார்த்தீங்கன்னா தான் பாட்டி என்னென்ன பண்ணுறேன்றது தெரியும். சீக்கிரம் மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோலாம் சீக்கிரம் உங்களுக்கு எடுத்து போட முடியாது, கொஞ்சம் நேரம்தான் ஆகும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாம் புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணெய் வந்துருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரம் ஒரு ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே வந்துருச்சு பாருங்கள். இன்னும் பத்து நிமிஷம் ஆகலை, அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, வந்துருச்சு. வெண்ணெய் தனியாக பால் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்துருச்சுனாவே சுத்தமாக அதில் வெண்ணெய் இருக்காது. இதை எடுத்துக்கலாம். இந்த பாக்கெட் பால் என்ன பால் வாங்குறேன்றதை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அந்த பாக்கெட்டை காமிக்கிறேன். நான் இப்போ மாட்டு பால் வா கறந்த பால் வாங்குறது கரெக்டாக கொண்டு வந்து போட்டுடுறாங்க. இது வாங்கினதுலேருந்து அந்த பால் எடுத்ததை விட இதில் அதிகமாகவே வெண்ணெய் வருது. இப்போ பாருங்கள், ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஐஸ் வாட்டரில் போட்டுக்கலாம். ஐஸ் வாட்டரில் போட்டிங்கன்னா மட்டும்தான் இதை அலச முடியும். பச்சை தண்ணியில் அலசலாம், ஆனால் இந்த திக்னஸ் வராது. இந்த ரெண்டு மூணு தடவை அலச வேண்டியது வரும் பச்சை தண்ணியில் அலசுனிங்கன்னா. எவ்வளோ வெண்ணெய் வருது பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு இந்த ஆசை வரணும். பாட்டி பார்த்தீங்களா எவ்வளோ வெண்ணெய் எடுக்கிறாங்க, நம்மளும் பாக்கெட் பால் வாங்கி ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிராம் ஆடை எடுக்கலாம். ஒரு பாக்கெட் வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா கூட போதும். நீங்கள் டீ குடிக்கிறதுக்கு வாங்குறீங்கன்னா, தயிர் போடுறவங்க வாங்குனீங்கன்னா ஒரு பாக்கெட் பத்தாது, டீ போடுறதுக்கு தான் ஒரு பாக்கெட் பத்தும். நீங்கள் வாங்கி பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த ஆடை கிடைக்கும். ஆடையெல்லாம் வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இந்த பால் வந்து வேஸ்ட்டு தான். இந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ஆடையெல்லாம் வந்து கீழே இருந்துக்கிறோம். வெண்ணெய் ஆகாததெல்லாம் கீழே இறங்கிக்கிறோம். அதனால தான் சிலுப்பியே ஆகணும். கொஞ்சம் வெண்ணெய் மேலே வந்துருச்சா நம்ம சிலுப்ப வேண்டான்றதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஐஸ் தண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. ஐஸ் தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். வெண்ணெய் நல்லா உருட்டி எடுக்கலாம்.
வேறு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன், இதே பாத்திரத்தில் போடலை, அது ஃபுல்லாக இருக்குது வெண்ணெய். எப்படியும் ஒன்றரை கிலோ வெண்ணெய் இருக்கும். நான் இப்போ எடுத்தது ஒன்றரை கிலோவுக்கு மேலேயே தான் இருக்கும். நல்ல சுத்தமான பால் வாங்கினோம்னா நம்மளுக்கு நல்ல வெண்ணெய் கிடைக்கும். காசு கொஞ்சம் அதிகமாக போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு நல்ல பால் வாங்கி நல்ல ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். ஆரோக்கியமான நெய்யும் வாங்கி எடுத்துக்கலாம் நம்ம வீட்லேயே. பாட்டியோட இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் விடாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு என்னென்ன எடுக்கிறேன், என்னென்ன வீட்டில் நான் வீட்டில் சமைக்கிறது, வீட்டில் சோப்பு செய்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். என்ன கொஞ்சம் லேட் ஆகும்னா பாட்டி வந்து பாட்டியே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு ஒரு சொல்லு மறந்துடுறேன், அப்பப்போ பேசுனதே திரும்பி திரும்பி பேசுகிறேன், அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு சமயம் வீடியோவை ஆன் பண்ணாமையே பேசிக்கிட்டு இருப்பேன், அப்புறம் பார்த்தா வீடியோவை ஆன் பண்ணியிருக்க மாட்டேன். எப்போ அப்புறம் என் திரும்பி ஆன் பண்ணும்போது என்ன பேசுனேன்றதே தெரியாது, மறந்துடுறேன், கண்டினியூ ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் பாட்டி உங்களுக்கு வீடியோ போடுறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேவா? இது ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். பாட்டி ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன். இதுவும் ஒரு முக்கால் கிலோ இருக்கும். பார்த்திங்கன்னா எவ்வளோ வெண்ணெய் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் பால் வாங்கி உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு பாக்கெட் பால் பசும்பால் தராங்கன்னா வாங்கிக்கோங்க. வாங்கி குழந்தைங்களுக்கு நல்லா நெய் காய்ச்சி, கொஞ்சமாக இருந்தாலும் நெய் காய்ச்சி அவங்களுக்கு வெறும் பருப்பு கடைஞ்சி வளர்கிற குழந்தைங்களுக்கு ஊட்டினீங்கன்னா அவங்க நல்லா சுவையோடு சாப்பிடுவாங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும் அவங்களுக்கு. நல்ல நெய் கொடுங்க குழந்தைங்களுக்கு. பாட்டி வீடியோவை எல்லோரும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே. பாட்டிக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருக்கிறீங்க, பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாட்டி வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பாட்டி என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பெரிய வீடியோவாக இருக்க போகுது, ஆனாலும் ஸ்கில் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஓகேவா? இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்களும் பால் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.